ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நாளை உன்னை சந்திக்க வருகின்ற இவரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான திருப்பம் ஒன்று நடக்கப் போகின்றது. உன்னை சந்திக்கப் போகின்றவர்களுடைய அடையாளத்தை அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். இந்த அடையாளத்தோடு நாளை உன்னை காண வருகின்ற நபரை நீ விட்டு விடாதே. ஏனென்றால் அவரால் தான் திரும்ப பெறப் போகின்றாய் என்று சொல்லிவிட்டேன் அல்லவா? அந்த திருப்பம் நல்ல திருப்பம், அதனால் தான் அவரை விட்டு விடாதே என்று அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, நாளைய நாள், நாளைய விடியலில் என் குழந்தைக்கு நிச்சயமாக மிகவும் நல்ல விடியலாக இருக்கப் போகின்றது. ஏனென்றால் இன்று இரவு என் குழந்தை மனதில் இருக்கின்ற எல்லா கெட்ட விஷயங்களையும் மறந்துவிட்டு, உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிட்டு சந்தோஷமாக உறக்கத்தை எடுத்துக்கொள்ளப் போகின்றாயா? ஒவ்வொரு இரவிலும் உன்னிடத்தில் இதைத்தானே சொல்கின்றேன். கஷ்டங்களும் காயங்களும் மறந்து போகும். அது கொடுத்த வலிகளை தான் உன்னால் மறக்க முடியவில்லை. அது தந்த வேதனைகளை தான் உன்னால் மறக்க முடியவில்லை. அதனால் என் குழந்தை அவற்றையெல்லாம் ஓர் ஓரத்தில் வைத்துவிட்டு இன்று இரவு நாம் உறங்க வேண்டும். இந்த இரவை நமக்கு கொடுத்த தெய்வம் நாளைய விடியலில் நமக்கு நல்லபடியாக கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ உறங்கச் செல்ல வேண்டும். எப்படி, ஏன் உன் பிள்ளை இன்றைய இரவை கடந்து வந்துவிட்டால் நாளை மார்கழி மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமை உன்னுடைய வாழ்க்கையில் அதில் முக்கியமான விருப்பத்தை உனக்கு கொடுக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்வாயா? காரணம் இல்லாமல் உன்னை சமாதானப்படுத்துவதற்காகவோ உன்னை ஆறுதல் படுத்துவதற்காகவோ என்று சொல்லவில்லை. நாளை என்ன நடக்குமோ அதைத்தான் முன்கூட்டியே சொல்கின்றேன். குறிப்பாக இந்த அடையாளத்தோடு ஒருவர் வருகிறார் என்று நான் முன்கூட்டியே சொல்கின்றேன் என்றால், என் குழந்தை சில நேரங்களில் உன்னுடைய முன் கோபத்தினால் உனக்கு அந்த நேரத்தில் ஏற்பட்ட ஏதாவது ஒரு கஷ்டத்தினாலோ உன்னை தேடி வருகின்ற இவர்களை யாரோ என்று நினைத்து நீ விரட்டி விடவா, அல்லது அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காமலோ இருந்துவிடக்கூடாது அல்லவா? அதற்காகத்தான் உனக்கு இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்கின்றேன். நான் முன்கூட்டியே சொல்லும் பொழுது என் குழந்தை நீ நிச்சயமாக அவர்களை கண்டவுடன் இவர் நம் தாயானவள் சொன்ன அடையாளத்தோடு வந்திருக்கின்றார்கள், நிச்சயமாக நமக்கு உதவியைத்தான் செய்ய வந்திருக்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தைக்கு நல்லது செய்ய கொடுக்க வேண்டும் என்று இந்த வராகி எப்பொழுதும் நினைத்து கொண்டிருப்பதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? என் குழந்தையே, என் குழந்தையை பற்றி யோசிப்பது தானே என்னுடைய முழு நேர வேலையாக இப்பொழுது எல்லாம் மாறிவிட்டது.
என் குழந்தை என்னிடத்தில் என்ன கேட்டாலும் அதை தரமாட்டேன் என்று உன் வராகி அம்மா ஒரு நாளும் மறுத்தது கிடையாது. மாறாக அது உனக்கு சரியானதுதான் என்பதனை பற்றி மட்டும்தான் நான் சிந்தித்திருக்கின்றேன். ஏனென்றால் என் குழந்தை அடைந்த பிறகு அதனால் ஏற்படுகின்ற கஷ்டங்களில் இருந்து மீண்டு வர முடியாமல் நின்றுவிடக் கூடாது அல்லவா? உன் வாழ்க்கையில் உனக்கென்று நான் எத்தனையோ நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றேன். சில கெட்ட விஷயங்களை நீ தாண்டி வந்து கொண்டு தான் இருக்கின்றாய். எல்லாமே என்னுடைய செயலாக இருக்கும் பொழுது எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள இப்பொழுதெல்லாம் தொடங்கிவிட்டாய். எல்லாவற்றையுமே கடந்து வர பழகிவிட்டாய். எல்லாவற்றையுமே கடந்து வர பழகிவிட்டாய். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது நமக்கானது என்பதனை உணரத் தொடங்கிவிட்டாய். நம்முடைய வாழ்க்கை நாம் தான் வாழ்ந்தாக வேண்டும். நம்முடைய கஷ்டங்களை வேறு யாரும் தூக்கி சுமக்கப் போவது கிடையாது. அதனால் அதனை நாம் நல்லபடியாக கடந்து வர வேண்டும். அப்படி என்றால் எல்லா விஷயங்களும் சரியாக செய்ய வேண்டும். எல்லாவற்றையும் எதிர்கொள்ள பழக வேண்டும் என்று நீ உணரத் தொடங்கிவிட்டாய். இந்த புரிதல் உனக்குள் வந்துவிட்டது என்றாலே நிச்சயமாக நீ இன்னும் நல்ல பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதனை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்த காயங்கள் இனிமேல் இல்லாமல் போகப் போகின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்கப் போகின்றது. அம்மாவினுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு ஆறுதலை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கின்றது. அதனால்தான் அம்மா உன்னை தேடி அடிக்கடி தேடி வருகின்றேன். என் குழந்தையே, நல்ல மாற்றத்தை கொடுப்பது, நல்ல திருப்பத்தை கொடுப்பதும் உன்னை முன்னேற வைப்பதும் தானே என்னுடைய தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தை, என்னுடைய பொறுப்பில் இருந்து நான் ஒருபோதும் தவறியது கிடையாது. உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற கடமையில் இருந்தும் பொறுப்பில் இருந்தும் ஒரு நாளும் நீ தவறவிடக்கூடாது. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை பற்றிய தவறான முடிவுகளை நீ எடுக்கக்கூடாது. வாழ்க்கையே வேண்டாம் என்று நாம் வாழக்கூடாது என்று ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. எல்லாவற்றையும் சந்தித்து வெற்றி பெற வேண்டும் என்று தான் நினைக்க வேண்டும். என் குழந்தை, உனக்குள் இருக்கின்ற இந்த குழப்பமான மனநிலை நீங்குவதற்குத்தான் நாளைய விடியலில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். அவரினுடைய அடையாளத்தை உன் வராகியம்மா இப்பொழுது சொல்கின்றேன், நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்தான். ஆனால் அவரோடு நீ அதிகமாக பேசியதும் கிடையாது அவரோடு. ஆனால் நாளை அவர் உன் அருகில் வரும்பொழுது நீ உன்னை அறியாமலேயே உன்னுடைய மனதில் இருக்கின்ற கவலைகளை கொட்டித் தீர்க்க தொடங்குவாய்.
அவர்களை பார்த்த உடனேயே அவர்களிடம் இருக்கின்ற ஒரு தெய்வ சக்தி உன்னால் உணர முடியும். அது மட்டுமல்லாமல் அவர்களிடத்தில் எல்லா விஷயத்தையும் சொன்னால் உனக்கு ஆறுதல் கிடைக்கும் என்பது போன்ற ஒரு உணர்வு தோன்றும். இத்தகைய உணர்வு நாளை யாரை பார்த்தால், யார் உன் அருகில் வந்தால் உனக்கு தோன்றுகிறதோ அவர்தான் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர். ஏனென்றால் நாளை அவர் பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான விருப்பத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஒன்றை நன்றாக புரிந்து கொள். எப்பொழுதுமே மற்றவர்கள் வாழ்க்கையில் படுகின்ற கஷ்டங்களை வேடிக்கை பார்க்காமல் அவர்களுக்கு உதவி செய்ய முடியாவிட்டாலும் அவர்கள் மனதிற்கு ஆறுதலை கொடுக்கின்ற ஒரு சில வார்த்தைகளை சொன்னாலே போதும், அவர்களுக்கு அதுவே மிக பெரிய நிம்மதியை கொடுக்கும். அதுபோலத்தான் நாளை இவர்கள் கொடுக்கின்ற வார்த்தைகள் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும், உன்னுடைய வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்கின்ற துணிவை கொடுக்கும். இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே உனக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் எப்படி, ஏன் இந்த வாழ்க்கையை வாழ்ந்தே ஆக வேண்டும் என்கின்ற உத்வேகத்தை உனக்குள் கொடுக்கும். கஷ்டமோ நஷ்டமோ, இன்பமோ துன்பமோ எல்லாம் நன்மைதான் சேரும் என்பதனை புரிந்து கொண்டு என் குழந்தை சந்தோஷமாக அடுத்த அடியை எடுத்து வைப்பதற்கான ஊக்கத்தை உனக்குள் கொடுக்கும். எங்கிருந்துதான் உனக்குள் இந்த சக்தி வருகின்றது என்று தெரியாது. அத்தனை மனநிலையும் அப்படியே மாறிவிடும். வேண்டாம் என்று நினைத்த மனநிலை வேண்டும் என்று உன்னை சொல்ல வைக்கும். எல்லாவற்றையும் கடந்து நம்மால் வாழ முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டால் போதுமல்லவா? வேறு என்ன வேண்டும்? என் குழந்தைக்கு இனிமேல் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நாளை தெய்வத்தின் அன்பை பெற காத்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை நல்ல விடியலை நோக்கி நீ பயணித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. இன்று இரவு ஒருவேளை உனக்கு கனத்த இதயத்தோடு பல கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு உறங்கச் செல்வதாக கூட இருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் உனக்கு வேண்டாம் என்று தான் உன் வராகி அம்மா சொல்கின்றேன். இந்த நிலை இப்படியே இருக்காது. நாளைய விடியலில் என்னென்ன மாற்றங்கள் வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். மாற்றங்கள் எதிர்நோக்கி, திருப்பங்களை எதிர்நோக்கி நீ நல்லபடியாக சொல்ல வேண்டும் என்று தான் உன் வராகி அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். நடக்கும் என்று நம்பு, நடக்கும் என்று நம்பு. எல்லாவற்றையும் நான் நல்லபடியாக நடத்தி தருகின்றேன். நான் சொல்லும் பொழுது நடக்காது என்று ஒரு நாளும் நீ நினைத்து விடாதே. உன்னுடைய மாற்றங்களை தருவது நானாக இருக்கும் பொழுது நீ எதற்காக பயப்படுகிறாய்?
இந்த வராகி நிச்சயமாக உனக்கானது எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். நீ கனத்த இதயத்தோடு உறங்குவதால் உனக்கு உறக்கம் சரியாக இல்லாமல் போகும். நாளைய விடியலில் மனத்தெளிவையில் இல்லாமல் போகும். உனக்கான காரியங்கள் எல்லாமே அங்கு தடைப்பட்டு நிற்கும். ஆனால் கஷ்டங்கள் எல்லாம் விடியலில் ஒன்று இல்லாமல் மாயமாக போகும் என்று மனதார நினைத்து கொண்டு இன்றைய இரவை நீ சரியாக கடந்து வா. நல்லபடியாக உறக்கத்தை எடுத்து கொண்டு வா. நாளைய விடியலில் உனக்கான மகிழ்ச்சியை, உனக்கான நல்லதொரு ஆறுதலுக்கான ஒரு துணையை உன் வராகி அம்மா உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். அது யார் என்று நீ அப்பொழுது பார்த்து தெரிந்து கொண்டு சந்தோஷப்படுவாய். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடத்தி கொடுப்பேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.